வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா அதனுடைய ஏற்றங்களில் காணப்பட்டது. அதற்கு மாறாக இன்னைக்கு வந்து சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் இந்த வாரத்தில் கடுமையாக அல்லது மிக கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியாக வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பும் தொடர்ச்சியாக 86 ரூபாய்க்கு மேலேயே நீடிக்கிற வேலை பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் அதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா, நீங்கள் வந்து லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணலாமாங்கிறத பற்றியும் இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு புவிசார் அரசியலும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 119 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,19,900 ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 1,19,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,15,000 14,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க அதே சூழலில் அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 10,151 ரூபாவாக காணப்படுது. என்னதான் இன்னைக்கு சரிவில் காணப்பட்டாலும் இது வந்து இன்னும் 10,000க்கு கீழே சரியில்லை. அது இந்த வாரத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 81,208 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். 8 கிராமோட விலை எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா 81,208 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 82,000லேருந்து குறைந்தபட்சமாக 78,800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,305 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 9,000 கீழே சரிஞ்சாதான் நல்ல சரிவுன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற வேலையில இது இந்த வாரத்தில் சாத்தியமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் சாத்தியத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 74,440 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு 75,500லேருந்து குறைந்தபட்சமாக 70,850 அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாத்தையும் வந்து மேம்படுத்தும் விதமாக ஒரு சில காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்களை பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து புரியும் ஏன் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்ம சரியும்னு சொல்றோம், ஏன் சரிஞ்சது அப்படிங்கிறதையும். அமெரிக்க பங்குச்சந்தையானது மீண்டும் 200 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிய வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. அதே வேளையில் நீங்கள் ஸ்மால் ஸ்கேப் அல்லது ஸ்மால் ஸ்கேப் பங்குகளில் முதலீடு செய்யும் போது ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் லார்ஜ் ஸ்கேலில் ஏற்ற இறக்கங்கள் குறைவாக இருக்கும். இதனால் தான் பல முதலீட்டாளர்கள் பெரிய நிறுவனங்களில் முதலீடு செய்கின்றனர். ஏனென்றால் அதில் சரிவும் குறைவாகவே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாக இங்கு காணப்படுகிறது.